ஃபீபா நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சில வேளைகளில் நமக்கு மிகவும் நன்றாக தெரிந்த வசனம் நாம் சிறு பிராயத்திலிருந்து மனப்பாடமாய்க் கொண்டிருக்கிற வசனங்கள்தான். ஆனால் பல வசனங்கள் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே நடைமுறையில் காணப்படாதவைகளாய் போய்விடுகின்றன. அத்தகைய சில வசனங்களை காண்போம். என் தேவன் என் குறைவையெல்லாம் நிறைவாக்குவார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். இவ்வாறான பல வசனங்கள் இருக்கின்றன. இவைகள் நமக்கு தெரியும். ஆனால் அதனை உண்மையாக விசுவாசிக்கிறேனா என்பதுதான் கேள்வி. அப்பேற்பட்ட மிகவும் நன்றாய் அறிமுகமான ஒரு வசனத்தை இந்த மாதத்திலே நாம் சிந்திக்கும்படிக்காய் விரும்புகிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அநேக வருடங்களுக்கு முன்னர் ரிச்சர்ட் பர்டன் என்ற ஒரு நடிகருக்கு அவர் சிறு வயதிலே சென்ற தேவாலயத்திலே மிகச்சிறந்த ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அந்த ஆலயத்தில் கொடுக்கப்பட்ட புகழ் உரைகளுக்கு பதில் கூறுகையில் அவர்கள் தன்னிடமிருந்து ஏதாவது கேட்க விரும்புகிறார்களா என்று கேட்டார். ஒரு நிமிட அமைதிக்கு பின்னர் வயோதிப போதகர் அவரிடம் நல்ல மேய்ப்பனின் சங்கீதமாகி இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை கூற முடியுமா என கேட்டார். இது அவரால் ஞாயிறு பாடசாலையில் பர்டன் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்ட ஒன்று. விசித்திரமான பார்வை பார்த்தார் பர்டன். சிறிய அமைதிக்கு பின்னர் பர்டன் கூறினார், நான் கூறிவிடுகிறேன், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை. நான் கூறிய பிறகு எனது போதகரும் ஆசிரியருமாகிய நீங்களும் கூற வேண்டும் என்றார். நான் வயோதிபன் மற்றும் ஓய்வு பெற்றுவிட்டேன். நான் ஒரு நடிகன் அல்ல. ஆயினும் நீர் விரும்பினால் நான் அவ்வாறே செய்கிறேன் என்று அவர் கூறுகிறார். அந்த நடிகர் சங்கீதத்தை கூற ஆரம்பித்தார். அவரது குரல் பூரணமாக இருந்தது. தனது குரலால் அனைவரையும் வசியப்படுத்திவிட்டார். அவர் முடிக்க முடிக்க பார்வையாளர்கள் கரகோஷம் எழுப்பினர். அக்கரகோஷ முடிவில் வயோதிப போதகர் சக்கர நாற்காலியை விட்டெழுந்து அந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை அவரும் ஒப்பித்தார். அவரது குரல் பலவீனமாகவும் நடுக்கம் நிறைந்ததாகவும் அதே வேளையில் குறைகளுடனும் இருந்தது. ஆனால் அவர் கூறி முடித்தபோது அங்கிருந்த ஒருவருடைய கண்களில் கூட கண்ணீர் இல்லாமல் உலர்ந்து போயிருக்கவில்லை. அந்த நடிகர் எழுந்து, அன்பான பெரியோரே, தாய்மார்களே, நான் கூறியது உங்களது கண்களையும் காதுகளையும் சென்றடைந்தது. ஆனால் எனது வயோதிப போதகரோ உங்களது உள்ளத்தை சென்றடைந்தார் என்றார். அதிலிருந்த வித்தியாசம் இதுதான். எனக்கு சங்கீதத்தை தெரியும், அவருக்கோ மேய்ப்பரை தெரியும் என்பதே. உங்களுக்கு சங்கீதத்தை தெரியுமா அல்லது மேய்ப்பரை தெரியுமா? இந்த ஒரு வசனத்திலே உள்ள மூன்று காரியங்களை முன்னிலைப்படுத்த விரும்புகிறேன். இதனால் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தின் மேய்ப்பரை தெரியும் என்று நீங்களும் கூறலாம். முதலாவது, பாதுகாப்பான உறவு. இதனை காட்டிலும் பாதுகாப்பான உறவு முறை வேறெதுவும் இல்லை. இந்த உறவிலிருந்து எதுவுமே உங்களை பிரிக்க இயலாது.
ரோமர் எட்டு முப்பத்தி ஆறு. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ என்று சொல்லி அந்த பட்டியல் செல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் ஒருவரையும் நம்ப முடியாதபடி விட்டு கொடுத்து விட்டிருக்கலாம். அதற்கு காரணமும் இருக்கலாம். உங்களது வாழ்க்கையை இயேசுவானவரின் கையில் விட்டு கொடுத்துள்ளீர்களா? நீங்கள் ஒருபோதும் ஏமாற்றமடைந்து போக மாட்டீர்கள். அவரை முயற்சித்து பாருங்களேன். அவர் உங்களை விட்டுவிடவோ புறக்கணிக்கவோ மாட்டார். இரண்டாவதாக, திருப்தியாக்கும் உறவு. மனித உறவிலே எப்போதுமே எனக்கு என்ன நன்மை கிடைக்கும், அந்த நபர் எனக்கு என்ன செய்வார் என்ற எதிர்பார்ப்பே காணப்படுகிறது. ஏதோ ஒரு உறவிலே திருப்தி இருந்து உங்களது தேவையும் சந்திக்கப்படாவிட்டால் அந்த உறவினை உடைத்து போடுகிறீர்கள். உறவு முறை எளிதில் உடைந்து போகக்கூடியது. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் என தாவீது கூறுகையில், அவர் எனது எல்லா தேவைகளையும் சந்திக்கிறார், எனக்கு எந்த குறையும் இல்லை. அவர் எனது அனைத்து தேவைகளையும் சந்தித்து என்னை திருப்தியாக்குகிறார். வேறெதுவோ அல்லது வேறெந்த நபரோ என்னை திருப்திப்படுத்தும்படி தேடமாட்டேன் என்று கூறுகிறார். இயேசு கிறிஸ்துவே எனக்கு எல்லாம். இது அருமையாக உள்ளதல்லவா? கர்த்தர் என் மேய்ப்பர், அது போதும். பாதுகாப்பான உறவு, திருப்தியாக்கும் உறவு. மூன்றாவதாக புனிதமான ஒரு உறவு. கர்த்தர் என் மேய்ப்பர், எனது கால்கள் சறுக்க அனுமதிக்காத தேவன். அவர் ஒருபோதும் அழிவுக்கு வழிநடத்த மாட்டார். உங்களுக்கு ஏற்ற சிறந்த திட்டத்தை எப்போதும் அவர் கொண்டிருப்பார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறபடியால் அது பரிசுத்தமானது, புனிதமானது. இந்த சிந்தனை என்னே ஆறுதலளிக்கும் சிந்தனை. மற்ற எந்த உறவும் எவ்வாறு இருக்கும் என கணிக்க முடியாது. ஆனால் இது முழுவதும் புனிதமானது, பாதுகாப்பானது, திருப்திகரமானது. மறுபடியும் அந்த வசனத்தை பாருங்கள். அவர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என தாவீது கூறுகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். இது அவரின் வாழ்க்கையின் சங்கீதம். உங்களை குறித்து என்ன? உங்களுக்கு சங்கீதத்தை தெரியுமா அல்லது மேய்ப்பரை தெரியுமா? வசனங்களை மனப்பாடம் மட்டும் செய்யாதீர்கள். அதற்கு மாறாக அதனை உங்கள் விசுவாச வாழ்க்கையின் பகுதியாக மாற்றுங்கள். உங்களது மேய்ப்பருடன் நடக்கிற நடையை அனுபவிக்கிற மாதமாக இந்த மாதம் இருக்கட்டும். இந்த வசனத்தை உங்களது வாழ்க்கையின் பகுதியாக மாற்றுங்கள். அப்பொழுது இந்த உறவு பாதுகாப்பானது, திருப்திகரமானது மற்றும் புனிதமானது என நீங்களும் கூறலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக திகழ்வதற்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.